எவளும் கட்டிக்கலன்னா மறக்காம என் பையனுக்கு பொண்ணு கொடுத்துரு, சரியா? திவ்யா சிஸ்டர் தூத்துக்குடி. ஓகே. என்ன திவ்யா சிஸ்டர் சுரேஷ லவ் பண்ணதுக்கு ஐடியா போக்குறீங்களோ? பொண்ணு போடு, அவன் அவரு அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணுவான், லவ் மேரேஜ்லாம் இல்லை. வந்தது என்கிட்ட பேசுகிற வந்த மாதிரி தெரியலையே. அவன் இஷ்டம் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்க வீட்டில் பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க, பிச்சு போடுவேன். நீ வேற எங்கன்னா போய் மாப்பிள்ளை தேடு. இங்கே என் லைஃப் தான் கிடச்சிது உனக்கு மாப்பிள்ளை தேட மொத்தம் அவ்வளோதான். இன்னைக்கு சனிக்கிழமை. எங்கள் அண்ணி ஏன்டா ஏன் ஏன் சனிக்கிழமை பொம்பளை பிள்ளை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது போடா. நீ சொல்கிறதுக்கா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு என்னை கூட்டு போய் பீச் ரோட்டுக்குள்ளே படுக்க சொல்கிறியா? நான் போய் பார்த்தா என் புருஷன் என் பிள்ளைய நீ பாப்பியா? பா ரேகா அக்கா நான் இருக்கேன். ஓகேப்பா. என்னோட அக்கா சொல்கிறது தான். ரேகா அக்கா தப்பாக பேசாதீங்க please. Okay bye. Okay bye. ஏ இது என்ன இங்க பாய் சொல்லிட்டு இங்க வந்தாச்சு அக்கான்னு. திவ்யா சிஸ்டர் ரேகா விழுதுகளை முடிச்சு ஆரா ஸ்டோரிக்கு அக்கான்னு வரீங்க, என்ன நடக்குங்க? அருண் ஹாய். யாரு? நீதான். இதே டிபி இதே திவ்யா தான் அங்கே ஆரா ஸ்டோரில் அக்கான்னு வருது, ஹாய் அக்கான்னு வருது. பார்த்தீங்களா ரேகா அக்கா போயிட்டாங்க அவங்க. போலப்பா அங்கே தான் இருக்கு, நான் வரல. அப்போ நீ வரணும் உன் ஐடியில் இங்கே ஆரா ஸ்டோரிக்கு யார் வர்றது? தெரியுதா? இதே டிபி தான். திவ்யா ஃபீல் பண்ணாதீங்க. அருண் ஹாய். தெரியல அக்கா, நான் இந்த லைவ்ல தான் இருக்கேன். அப்போ அந்த லைவ்ல வந்து ஹாய் அக்கான்னு போட்டது யாரு? இதே டிபி தான். மாற்றமார்களே, இங்கே ஆர்ஆர் ஸ்டோரில் திவ்யான்னு ஒரு ஐடி வந்திருக்கு, அது யார் என்னன்னு பாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை திவ்யா சிஸ்டர், விடுங்க. என் ஆப்ரேட்டர் மேலே இருக்கு, பார்த்துக்கோ. திவ்யா சிஸ்டர் அவங்க தான். ரேகா அக்கா சொல்லுப்பா. சுரேஷ் நீ வேணா ஆர்ஆர் ஸ்டோரி அஃபிஷியல் சர்ச் பண்ணு. சர்ச் பண்ணனா அந்த சேனலில் வந்திருக்கு பாரு. இதே டிபி தான், இதே திவ்யா தான் அங்கேயும் ஐடியில் வந்திருக்கு.
ரேகா அக்கா அவங்கள திட்டாதீங்க. நான் யாரையும் திட்டலப்பா. அண்ணாவை காட்டுங்க. அண்ணா இப்போ காலைல தான் வேலைக்கு போச்சு. இதுக்கு முன்னாடி லைவ்ல வந்திருக்கலாம்ல, அதில் இருந்துச்சுல்ல. இந்த ஃபோட்டோவில் பின்னாடி இருக்கு பார்த்துக்க. ரேகா அக்கா அவங்கள திட்டாதீங்க. நான் யாரையும் திட்டலையப்பா. ரேகா அக்கா என்ன சேனல்? இதை சர்ச் பண்ணி விட்ருக்கேன் பாருங்க. ஓட்டு வாக்களிப்பில் வச்சுருக்கேன் பாருங்க. ஆர்ஆர் ஸ்டோரி அஃபிஷியல் அதில் இருக்கு பாருங்க. ஆ இங்கே சேனல் பேரை போட்டவொடனே அங்கே பேரை டெலிட் பண்ணியாச்சு. அங்கே போட்ட கமெண்ட்டை டெலிட் பண்ணியாச்சு. ஆனால் அது ஆனால் காட்டும். ஆர்ஆர் ஸ்டோரி ஆஃபீஸில் போய் பார்த்தோன்னா காட்டும். இது ஒரு ஆபத்தான வலைத்தளம் சுரேஷ், யாரையும் நம்பிடாத. அங்கே இங்கே ஆர்ஆர் ஸ்டோரியில் நீ போய் பாருன்னு சொன்ன உடனே இங்கே சேனலில் Video கமெண்ட் டெலீட் ஆகி போச்சு. இதுலேருந்தே தெரியல அது ஒரு ஃப்ராடுன்னு. என்கிட்ட போகிறதுக்கு என் புருஷன் இருக்கிறான் குத்துக்கலாட்டம். நீ உன் வேலையை பார்த்துட்டு வெளியே போ. ஹாய் தமிழன் வாங்க.